aranmanai four திரைப்படத்துக்காக தமன்னா வந்து இவ்வளவு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்களா? இது வந்து தமிழ் சினிமாவில் இருக்க நடிகைகளை விட அதிகமான சம்பளம் அப்படின்னு பேசப்படுகிறது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து தமன்னா வந்து தமிழ் சினிமாவுக்கு கம்பேக் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். சமீப காலமாக தமன்னா அவர்களோட திரைப்படம் செலெக்ஷனை வந்து பயங்கரமாக வந்து இருக்கிறது. ஸோ ஜெயிலர் திரைப்படம் வரைக்கும் வந்து தமன்னாவுக்கு வந்து ஒரே ஒரு சேலரி தான் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு சேலரியாக வந்து இருந்துச்சு. ஸோ ஜெயிலர் திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து தமன்னாவோட சேலரி வந்து மூணு மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜெயிலர் திரைப்படத்தில் வந்து ஒரே ஒரு பாடலுக்கு தான் வந்து தமன்னா அவர்கள் டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அந்த பாடல் வந்து பயங்கர வந்து ஹிட் அடித்தது. அதில் வந்து கொஞ்சம் கவர்ச்சியாக வந்து தமன்னா வந்து டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அந்த திரைப்படத்தில் வந்து தமன்னாவுக்கு வந்து மூணு கோடி ரூபாய் வந்து சம்பளம் வந்து கொடுக்கப்பட்டதாம். அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா தமன்னா அவர்கள் லவ் சீரிஸ் வந்து நடித்தாங்க. அந்த திரைப்படமும் வந்து பயங்கர வெப் சீரிஸ் செம ஹிட் ஆனது. ஸோ அதனால் வந்து தன்னோட சம்பளத்தை வந்து பயங்கரமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. அரண்மனை ஃபோருக்கு வந்து தமன்னா அவர்கள் ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் வந்து பெற்றதாக கூறப்படுகிறது. அஃபிஷியலான ஐந்து கோடி வந்து கூறப்படுகிறது. அன்அஃபிஷியலாக எவ்வளோன்னு தெரியல. இது வந்து தமிழ் சினிமா உச்ச நடிகைகளே வந்து மிஞ்சுற அளவுக்கு வந்து தமன்னா அவர்கள் சம்பளம் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?